உன்னை நான் பாத்துக்கிறேன். புறம்போ எம்மா பேர் எங்க வாத்தியார பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொன்னவங்க எல்லாம் கட்சியில அட்ரஸ் தெரியாம போயிட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எம்ஜிஆர் மக்கள் கட்சியின் தலைவர், எம்ஜிஆரின் வழக்கு தொண்டர், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் இந்த ரிக்ஷாக்காரன் படம் மே இருபத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அப்போ வந்து புரட்சி தலைவர் அவர் திமுகவில் இருக்காரு. இந்த படம் வந்து என்னைக்கு பார்த்தாலும் புரட்சி தலைவர் எந்த படமாக இருந்தாலும் இன்று பொதுமக்களால் ரசிக்கப்படுகிறது.
அன்றும் இன்றும் என்றும் வாழும் ஒரே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் சொல்வது, இந்த படம் வந்து ரிக்ஷாக்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. தமிழ்நாட்டிலேயே முதல் ஒரு நடிகர் வந்து முதல் முறையா வந்து தேசிய விருது வாங்கின ஒரு நடிகர்னா அது புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான். அது இந்த படத்துக்கு கிடைச்சது. இந்த படத்துக்கு பாரத் பட்டம் கொடுத்தாங்க. ஆனா அது இந்தியில பொறிக்கப்பட்டதால அவர் தமிழை கேட்டாரு. ஆனா தமிழை கேட்கும்போது அவங்க வந்து தமிழ முடியாது இல்ல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுதான் பட்டதே வேணாம்னு சொல்லிட்டாரு. அது இன்னமும் ப்ரூஃபாவே எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தை சொன்னா நிறைய சிறப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய ஃபைட் இருக்கு. எல்லாம் ப்ரூவ்னா ஃபைட், ரிக்ஷால உட்காந்து ஃபைட் இருக்கட்டும், அந்த சூர்வால பண்ற ஃபைட்டா இருக்கட்டும், லாஸ்ட் கிளைமேக்ஸ்ல பண்ற ஃபைட்ன்றது அவரே வந்து ஆஹ் நிறைய பேர் வேலை இல்லாம இருக்கும்போது ஸ்டண்ட் மாஸ்டர் இருக்கும்போது அவர் வந்து நிறைய பேர் இந்த ஃபைட் வச்சு ஆட் பண்ணாரு. நிறைய ஸ்டண்ட் பண்ணாரு ஃபைட்டுக்காக. நிறைய பாட்டு பார்த்தா பாட்டு, நிறைய ஸ்டைலு, நிறைய இது வந்து லைவா இருக்கப்பட்டோம் படம். ஃபுல்லா ஃபர்ஸ்ட் அந்த சீன் பாத்தீங்கன்னா, ஓப்பனிங் பாத்தீங்கன்னா லைவா இருக்கப்படணும். எல்லா ரிக்ஷாலும் வந்து சென்னையில அண்ணா சாலையில இருந்து எல்லாம் ஒன்னா இருக்கப்பட்ட படம்.
மகாலிங்கம், முத்து, செல்வம் கலந்து கொள்ளும் இந்த போட்டியில் வெற்றி பெறுவோருக்கு
மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த சத்யா மூவிஸ் தயாரிப்பில் மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி பன்னிரெண்டாவது திரைப்படம் ரிக்ஷாக்காரன் திரைப்படம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலக நடிகர்களிலே திரைப்படத்திற்கு மத்திய அரசால் சிறப்பு விருதான பாரத் பட்டம் பெற்ற நடிகர், மத்திய அரசு பாரத் பட்டம் கொடுத்து சிறப்பித்த நடிகர், மாபெரும் நடிகர், மகா நடிகர், புரட்சி நடிகர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் மட்டுமே.
ஏமா, எல்லாரும் பாக்கி கொடுத்தாங்களா?
கொடுத்துட்டாங்க. நீ இருக்கிற இடமாச்சே.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வயிறு வாச்சா.
அவருடைய படத்தில் வர பாடல்கள், வசனங்கள் எல்லாமே வந்து மக்களுக்கு உகந்ததாகவும் வாழ்க்கைக்கு ஒரு நெறிமுறைகள் ஒழுக்கம் உள்ளதாக, ஒழுக்கத்தை கற்பிக்கின்ற விதமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரின் ஒவ்வொரு படங்களும் அமைந்தது. அதே போலதான் ரிக்ஷாக்காரன் படம். ஒரு ரிக்ஷாக்காரன் எப்படி இருந்தாரு, எப்படி வந்து தன் படிப்புன்றது படிப்புன்ற அந்தஸ்து வேற, ஆனா இருந்தாலும் அந்த தொழில் ரீதியா பார்க்க வந்து செய்யும் தொழிலே தெய்வம் என்ற கொள்கை அடிப்படையில் இந்த ரிக்ஷாக்காரன் படம் அமைந்துள்ளது. இன்று பல்வேறு இடங்களிலிருந்து வந்துள்ள எம்ஜிஆர் ரசிகர்கள் இந்த படத்தை விரும்பி பார்க்க வந்திருக்கின்ற வந்திருக்கின்றார்கள். நாங்களும் இந்த பொதுமக்களோடு கலந்து இந்த படத்தை ரசிப்பதற்காக எம்ஜிஆர் மக்கள் கட்சியின் சார்பாக வந்துள்ளோம். நன்றி, வணக்கம்.
ஜாலியான படம் படம் அது. ரொம்ப ஸ்டைலா இருப்பாரு தலைவர், அழகா இருப்பாரு. டைலாக் நிறைய டைலாக் இருக்கு. அசோக் நல்லா நடிச்சிருப்பாங்க.
என்ன டைலாக் சொல்லுங்க ப்ரோ.
அது என்னன்னா, வக்கீல் தலைவர் வந்து ஒரு ஃபைட்ல மாட்டி இருப்பாரு கோர்ட்ல வந்து. அப்ப கேட்பாங்க, நடந்ததை நான் சொல்லிட்டேன், நடக்க போறத வக்கீல் சொல்லிட்டாரு, இனிமே நடந்த நீங்க தான் சொல்லணும்னு சொல்லிட்டு வக்கீல் கேட்கறது. அப்புறம் நான் நான் பல்ல பல்லாவரத்துல பீரங்கிலேயே பூ விளையாடுவேன், இந்த சரக்குலாம் அஞ்ச மாட்டேன்றது நிறைய எல்லாம் தலைவர் பிஏ பட்டாரு படத்துல சொல்லுவாரு. உடலுக்கும் அறிவும் சேர்ந்து செயல்படதான் ஒரு மதி ஒரு தொழிலுக்கு மதிப்பு மரியாதை உண்டுன்னு சொல்லுவாரு. நிறைய சொல்லிட்டே போலாம். அதை பத்தி
இந்த படத்துல பிடிச்ச பாட்டு ப்ரோ?
பிடிச்ச பாட்டு நிறைய பாட்டு இருக்கு. ஆஹ் அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது நானாவது சிரிப்பு. அப்புறம் கடலோரம் வாங்கிய காற்று அந்த பாட்டு, அழகிய தமிழ் மகள் இவள், அப்புறம் பம்பை உடுக்கை கொட்டி பரிவட்டம் மேலே கட்டி, அப்புறம் பொன்னழகு பெண்ணை கெஞ்சும் புன்னகை என்ன.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் ப்ரோ?
அப்படி சொல்ல முடியாது, எல்லா படத்தையும் அது என்னால கம்பேர் பண்ண முடியாது. மற்ற நடிகர் சொல்லுவார் படம்னு, இதுல சொல்ல முடியாது.
நீங்க அதிக தடவை பார்த்த படம்?
அதிகமா படம் படம் தியேட்டர்ல அதிகமா பார்த்தது ஆயிரத்தி ஒன்று பார்த்திருக்கேன், உலகத்துல பார்த்திருக்கேன். அதே மாதிரி படம் எல்லாமே பார்த்திருக்கேன். நிறைய நிறைய படம், ஆடைமன்னம், வாலிபன், ஒளிவிளக்கு, படகோட்டி, தாய்க்கு தலைமகன், தாயகத்த தன்னையன், தாய்க்கு பின்தாரம், நம் நாடு, அந்த மாதிரி நிறைய படம் பார்த்திருக்கேன். தெய்வத்தாய் கூட
இப்போ எம்ஜிஆர் நெக்ஸ்ட் என்ன படம் பண்ணா ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்க? என்ன படம் பண்ணா
என்ன படம் நாடகமான ரொம்ப எனக்கு ரொம்பவே ரொம்ப சந்தோஷமான படம் அது. பார்க்கவே தலைவர் ரொம்ப அழகா இருப்பாரு. டைலாக் படம் அப்பெல்லாம் வந்துட்டே இருக்கும். அரசியல் படம் படமா, அதனால ரொம்ப எனக்கு பிடிக்கும் அந்த படம். அது
நாடகம் பண்ண ரெடியாக சொல்லுங்க.
நாடகம் என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு, நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை. ஆஹ் நீங்கள் மாளிகையிலிருந்து மக்களை பார்ப்பவர்கள், நான் மக்களோடு இருந்து மாளிகை கவனிக்கிறவன். வெளியிடத்திலிருந்து உள்ளே புகுந்தால் என் உலகம் மாறி இருக்கும், என்ன உள்ள மாறுவதில்லை. இங்கிருந்து போகலாம் ஒன்றே ஒன்றுதான், மக்களை தொண்டு செய்ய. அது இங்கிருந்து செய்ய முடிந்தால் தான் உங்க இஷ்டத்துக்கு என்ன.
சென்னை மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, கேரளாவும் தாண்டி போன வருடத்தில் முப்பது திரைப்படங்களுக்கு மேலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முப்பது திரைப்படங்களுக்கு மேல ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கிறது. படை சென்னை அண்ணா சாலையில் அமைந்துள்ள கேசினோ திரையரங்கில் ஜனவரி மூன்றாம் தேதி வெள்ளி முதல் தினசரி இரண்டு காட்சிகள் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் மாபெரும் வெற்றி திரைப்படமான ரிக்ஷாக்காரன் திரைப்படம். இந்த ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தை நாம் பார்க்க போனால் மிக முக்கியமான அரிய காட்சிகள் உண்டு.
சொல்லியிருக்காரு. If you have tears, prepare to shed them now.
பட்டதாரி இப்படி ரிக்ஷா ஓட்டுறது நீங்க வாங்கின பட்டத்தையே கேவலப்படுத்துற மாதிரி இல்லையா?
ரிக்ஷா இயக்கிறது ஒரு தொழில் தான்மா. உடல் உழைப்பும் அறிவும் சேர்ந்து செயல்பட்டா தான் ஒரு தொழிலுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். நீங்களாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் நாடு நாடா இருக்கும். இல்ல நாடுன்னு போர்டு போட்டா தான் தெரியும்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் என்ன ப்ரோ?
வாலிபன் தான். நான் அவரே டைரக்ஷன் பண்ணி அவரே கேமராலாம் சூப்பரா எடுத்திருப்பாரு. வெளிநாட்டுல போயிட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்திருக்காரு. அந்த படம் ரொம்ப
நீங்க எத்தனை படிக்கிறீங்க? நீங்க எத்தனை படிக்கிறீங்க? எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
லெவன்த் கார்த்திகேயன் ஸ்கூல்ல படிச்சேன்.
எங்க எங்க இருந்து வரீங்க?
வடபழனி.
அவரோட கொள்கையில ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? அவர் சொன்ன நல்ல விஷயங்களை படிப்புல ஃபாலோ பண்ணுங்க, வாழ்க்கையில ஃபாலோ பண்ணுங்க. Thanks.
இவர் படம் போடுவோம். ஆஹ் உலகம் சுற்றும் வாலிபன், இதே கனி இது எல்லாமே போட்டிருக்கோம். இங்க நம்ப மாட்டீங்க, நார்த் இந்தியன்ஸ் பாஷை புரியாட்டியும் ஃபுல்லா என்ஜாய் பண்ணது இந்த ரெண்டு படத்தை பண்ணிருக்காங்க. இப்படி ஒரு பாப்புலர்.
உங்க பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க?
என் பேர் தினேஷ்.
எனக்கு எங்க இருந்து வரீங்க?
ஆஹ் இங்க சென்னையில.
சென்னை.
ஆனா ஆஹ் எனக்கு எம்ஜிஆர் படங்கள் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஃபைட்ஸ் இருக்கு இல்லையா?
இருக்கும்போது உழைச்சி சம்பாதிக்கிற ரிக்ஷாக்காரனுக்கு ஏன் இருக்கக்கூடாது?
நான் துப்பாக்கியாலேயே பேசி பழக்கப்பட்டவன்.
நான் பட்டாளத்துல பீரங்கிகளுக்கு மத்தியிலேயே புகுந்து விளையாடுவேன்.
மொழிவது உறவெனும் குரல் பக்கம் வா உலவிடும் உடல் நினைத்தே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. நீ சிரிக்கும் புன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும். யார் அழுவது யார் தெரியும் அப்போது.